நற்செய்தி அறிவிக்கிற நாள். இது எப்படிப்பட்ட நாளா இருக்குது? நற்செய்தி அறிவிக்கிற நாள். இப்ப நம்ம சும்மா இருந்தா எங்க பாவம் நமக்கு சேரும். போய் நம்ம அந்த பட்டணத்துக்கு போகலாம். சமாரியா பட்டணத்துல போய் ஜனங்க பசியோட இருப்பாங்க, வறட்சியோட இருப்பாங்க. இந்த பட்டணத்துல நடந்த எல்லா காரியத்தை நம்ம போய் சொல்லலாம்னு சொல்லிட்டு யார் போறாங்க? குஷ்ட ரோகிங்க போறாங்க. ஹல்லேலூயா. எந்த மனுஷனை ஒதுக்கி வைக்கிறாங்களோ, எந்த மனுஷனை தள்ளி வைக்கிறாங்களோ, எந்த மனுஷனை அற்பமா நினைக்கிறாங்களோ, இந்த பகுதியிலே நீ வந்து வரக்கூடாதுடான்னு சொல்லி வச்ச மனுஷங்க தான் இப்ப கெத்தா போறாங்க. எப்படி போறாங்க? வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம வீர நடை நடந்திடுவோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம வீர நடை நடந்திடுவோம். வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆவிதானே ஜெயம் பிடிப்பார். வெள்ளம் போல சாத்தான் எவ்வளவு செம்மையா பாடிருப்பாங்கல்ல. ஆவிதானே கொடி பிடிப்பார். அஞ்சாதே என் மகனே, அஞ்சாதே மகளே, அஞ்சாதே மகளே, அஞ்சாதே மகளே. வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். சொல்வோமா?
வெற்றி கொடி பிடித்திடுவோம்,
நாம வீர நடை நடந்திடுவோம். எந்த மனுஷன் அவமானத்தின் மத்தியில உள்ள போறானோ, பிச்சை எடுக்க போறானோ, அவன் வந்து பாடும்போது எப்படி இருக்கும்? வெற்றி நாடி வெள்ளம் போல சாத்தா வந்து எப்படி அந்த ஏரியா, அந்த பகுதி எப்படி கலக்கிருப்பாரு. ஹல்லேலூயா. இப்ப வாப்பா நம்ம ஏரியாக்குள்ள போல கெத்த தலைவர் வராரு. ஒடுக்கப்பட்டு அவமானப்பட்டு சாப்பாடு கூட அந்த நுழைய முடியாது அந்த வியாசர்பாடி பகுதியில அவர் போறாருன்னா எவ்வளவு ஒரு கெத்தா இருக்கும். ஏய் இதுக்கு ஒரு இதுக்கு ஒரு கிளம்பு கிளம்பு கிளம்பு, நீ எல்லாம் இந்த பகுதியில வரக்கூடாது, நீ எல்லாம் இந்த சைடுல வரவே கூடாது அப்படின்னு சொல்ற. யோ, உன் உசிரி என் கையில இருக்கு, என் பேச்ச நீ கேட்டனா உன் உசிரி யார் கையில இருக்கு? என் கையில இருக்கு. பேசவா இல்ல கிளம்பவா? எப்படி கேட்டிருப்பாரு? நானா இருந்தா அப்படிதான் கேட்டிருப்பேன். ஆமே, பேசவா கிளம்பவா? அப்போ என்ன இருக்கு? என்ன என் கையில உசுருனா என்ன என்ன இருக்கு? என்ன இருக்கு உனக்கு? இந்த நாள் இல்ல, ஆயுசு முழுக்க உட்கார்ந்து சாப்பிட வேண்டிய எல்லாமே இங்க இருக்கு. ஆமே, வாங்கப்பான்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிருப்பாரு. ஹல்லேலூயா. வெற்றி நடை பிடித்திடுவோம், நாம வீர நடை நடந்திடுவோம். சேர்ந்து வெற்றி நடை பிடித்திடுவோம், நாம வீர நடை நடந்திடுவோம். வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆவிதானே ஜெயம் கொடுப்பார். வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆவிதானே. இப்ப அது ஒரு வார்த்தை, அஞ்சாதே மகனே. ஏன்னா.